நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். பொதுவாக இந்தியாவினுடைய பாலிவுட்டில் நடிக்கக்கூடிய அதிகமான நடிகர் நடிகைகள் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாகவே இருக்கிறார்கள். எப்போது இவர்கள் சினிமா துறையில் காலடி வைத்தார்களோ அன்று முதல் இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்றுதான் கூற முடியும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் ஷாருக் கான் தன்னுடைய குடும்பத்தோடு சாய்பாபாவினுடைய கோவிலுக்கு சென்று அங்கே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டதாக ஒரு காணொளி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த காணொளியை மேற்கோள் காட்டிய இந்த சங்கிகள், பார்த்தீர்களா, அவர் இஸ்லாத்தை விட்டு பிரிந்து அவருடைய உண்மையான மதத்திற்கு மாறிவிட்டார் என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக சங்கிகள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பெயர் வைத்தவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக மாறிவிட முடியாது. எப்போது இவர்கள் சினிமா துறையில் காலடி எடுத்து வைத்தார்களோ அன்று முதல் அவர்களுக்கும் இந்த இஸ்லாத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான சங்கிகளின் எண்ணங்கள் எவ்வாறு என்றால், ஒரு மனிதர் இஸ்லாத்தை விட்டு பிரிகிற போதோ இஸ்லாத்துக்கு அது மிகப்பெரிய அவமானம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். புனித இஸ்லாத்தை விட்டு யார் பிரிந்தாலும் அது அவர்களுக்குத்தான் கேடை தவிர இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.